Gowri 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 Gowri
ஐயோ, கொலைகாரன் வந்துட்டான். அவன் கையில மாட்டிடக்கூடாது.
கௌரி,
என்னமோ இவன் தான் பேர் வச்ச மாதிரி பாசமா கூப்பிடுறான். கொலைகார பாவி.
நீ எங்க இருக்க? குரல் கொடு. கௌரி, கௌரி, இது ஆபத்தான காடு, தனியா போகாத.
இது ஆபத்தான காடுன்னு இவன் கூட்டிட்டு வரும்போது எனக்கு தெரியாதா என்ன? குரல் கொடுக்கணுமா? குரல் எதுக்கு? நானே மாட்டிக்கிறதுக்கா? என்ன ஆனாலும் சரி, இவன்கிட்ட மட்டும் மாட்டவே கூடாது.
நான் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன், என்ன நம்பு.
எதுவும் பண்ண மாட்டானா? நல்லா ஏமாத்த பாக்குறான்.
எங்க போயிருப்பா? இவ்வளவு நேரம் கத்தியும் திரும்ப குரல் கொடுக்கவே இல்லையே. ஒருவேளை இந்த காட்டை விட்டே போயிருப்பாளோ? அவ்வளவு சீக்கிரம் இந்த காட்டை விட்டு போயிருக்க முடியாது.
ஐயோ, காப்பாத்துங்களேன்! ஐயோ அம்மா, யாராவது காப்பாத்துங்களேன்!
அதான் நான் பார்த்தேன், எங்க போயிடுவேன்?
யாராவது காப்பாத்துங்க! எனக்கு பயமா இருக்கு, யாராவது காப்பாத்துங்களேன்!
எதுக்கு இப்படி கத்துறா?
யாராவது காப்பாத்துங்க! யாராவது காப்பாத்துங்களேன்! யாராவது வந்து காப்பாத்துங்களேன்! காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! யாராவது வந்து காப்பாத்துங்களேன்! காப்பாத்துங்க! யாராவது காப்பாத்துங்க! காப்பாத்துங்க! என்ன காப்பாத்துங்க! அங்கிள், என்ன காப்பாத்துங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
சத்தம் போடாத, சத்தம் போடாத. ஒண்ணு இல்ல.
வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், என்னை கொன்னுடாதீங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். அப்பா தேடிட்டு இருப்பாரு, அம்மா அழுதுகிட்டு இருப்பாங்க. நான் இல்லாம கௌதம் சாப்பிட மாட்டாங்க. வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ் என்னை கொன்னுடாதீங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
முதல்ல அழுகை நிறுத்து. நான் உன்னை கொல்ல போறதை யாரும் உன்கிட்ட சொன்னது?
அப்படி சொல்லித்தானே அங்கிள் என்னை தூக்கிட்டு வந்தீங்க.
இதை பார், அப்ப அந்த சூழ்நிலையில நான் தப்பிக்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
அப்ப நீங்க என் கழுத்தை அறுத்து கொல்ல மாட்டீங்களா?
நான் உன்னை கொல்ல மாட்டேன், பயப்படாத. நான் உன்னை கொல்ல மாட்டேன். அதான் சொன்னேனே, நான் தப்பிக்கிறதுக்காக தான் இந்த நாடகம்.
அதான் இப்ப தப்பிச்சிட்டீங்களே, என்னை விட்டுட வேண்டியது தானே?
எப்படி விட முடியும்? நீ வெளியில போய் என்னை காட்டி கொடுத்துட்டீன்னா?
இல்ல அங்கிள், நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். ப்ளீஸ் அங்கிள், நம்புங்க.
நான் நம்ப மாட்டேன். ஆண்டனியை கொல்ற வரைக்கும் நான் யாரையும் நம்ப மாட்டேன். டாய் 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 ஆண்டனி, நீ பண்ண பாவத்துக்கு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க பாருடா. டேய், நான் உன்னை விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
யார் அங்கிள் அந்த ஆண்டனி?
என்னோட எதிரி, உன்னோட எதிரி, இந்த நாட்டோட எதிரி.
அப்ப எங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா?
இனிமே தப்பிக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணாத. அது உனக்கும் நல்லதில்ல, எனக்கும் நல்லதில்ல. இதை பாரு, என் வார்த்தையை நீ மீற மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் உன் கட்டை அவுத்து விடுறேன். உனக்காக கொஞ்சம் பழம்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், வா. இந்தா சாப்பிடு.
வேண்டாம்,
ஏன் ஏன் வேண்டாங்கிற? பசிக்கலையா?
பசிக்கல.
நீ பொய் சொல்ற. உனக்கு என் மேல கோபம். என் மேல இன்னும் கோபம் போகல தானே? பாத்தியா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு இந்த அங்கிள் மேல கோபம் இருந்துச்சுன்னா என்ன அடி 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 அடி.
வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ் வேண்டாம்.
அப்போ இந்த அங்கிள் மேல கோபம் இல்லை தானே? என் மேல இருந்த கோபம் எல்லாம் போயிடுச்சு, சரிதானே?
ம்
சாப்பிட்றியா?
ம்.
இந்தா சாப்பிடு.
கனகு, கௌதம் எங்க?
கௌரி எங்க? முதல்ல அதை சொல்லுங்க. என்னைக்காவது அவளை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
கனகு, அது
எனக்கு சமாதானம் காரணம் எல்லாம் வேண்டாங்க. எனக்கு என் கௌரி வேணும். சொல்லுங்க, கௌரி எங்க இருக்கா, எப்படி இருக்கா, அவளை எப்ப கொண்டு வந்து என் கண்ணில் காட்ட போறீங்கன்னு சொல்லுங்க.
நீ கேட்கறதுக்கெல்லாம் என்கிட்ட இருக்க ஒரே பதில் தேடிக்கிட்டு இருக்கேன்றது தான்.
என்ன தேடுறீங்க? கௌரி காணாம போய் இன்னைக்கு 3வது நாள் ஆகுது, இன்னும் கண்டுபிடிக்கல. சரி, கடத்திட்டு போனவனாவது போன் பண்ணி ஏதாவது வேணும்னு கேட்பான்னு பார்த்தா அவரும் போன் பண்ணல. இல்ல, அவன் உங்க மொபைலுக்கு போன் பண்ணி உங்களால முடியாத எதையோ டிமாண்ட் பண்ணிருக்கான். அதை நீங்க தர மறுத்திருக்கீங்க. அதான் அதான் கௌரியை விட மாட்டேங்கிறான்.
உன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லையா? நீ நினைக்கிற மாதிரி நடக்கிறதுக்கு அவன் ஒன்றும் கௌரியை திட்டம் போட்டு கடத்திக்கிட்டு போல. என் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என் பொண்ணுன்னு தெரியாமலே கௌரியை தூக்கிட்டு போயிட்டான், அவ்வளோதான்.
சரி, இப்பதான் அவன் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டான்ல, அப்ப கௌரியை திருப்பி அனுப்பிருக்கலாம்ல, ஏன் அனுப்பல?
தெரியல.
தெரியலன்னு சொல்ல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தேவையில்லை. இத சொல்லி கேட்டா ரோட்ல குச்சியை விக்கிறவன் கூட சொல்லுவான்.
யாரா இருந்தாலும் தெரிஞ்சாதான் தெரியும்னு சொல்லுவான், தெரியலன்னா தெரியலன்னு தான் சொல்லுவான்.
இருங்க, நீங்க போனை எடுக்காதீங்க. இது கௌரியை தூக்கிட்டு போனவன் போனா இருந்தாலும் இருக்கும். நீங்க பேச வேண்டாம். உங்களுக்கு கௌரியை விட அந்த கொலைகாரனை பிடிக்கிறதா முக்கியம்.
அந்த அளவுக்கு உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீயே எடுத்து பேசுவா.
ஹலோ.
ஹலோ, நான் சிவா பேசுறேங்க.
ஓ, சிவாவா? சொல்லுங்க சிவா.
கௌரி கிடைச்சிட்டாளா?
எப்படி கிடைப்பா? தேடினா தானே கிடைப்பா. கடத்திட்டு போனவனே கொண்டு வந்து விடுவான்னு கனவை கண்டுட்டு வீட்லயே உட்காந்துக்கிட்டு இருந்தா அது நடக்குமா?
நான் என்ன வீட்லயே உட்காந்துட்டு இருக்கேன்?
இல்ல சிவா, அவரு வெளியில போய் தேடிக்கிட்டு தான் இருக்காரா, அவரே சொல்றாரு.
ஓ,
சரி, கிடைச்ச உடனே ஃபோன் பண்ணுங்க.
சரி.
கனகு, தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீ கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு ரொம்ப நேரமாக யோசிக்க வேண்டியதாக இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னால் கௌரியை கடத்தினவனை பற்றி எப்படி யோசிக்க முடியும்?
ஏங்க, நான் உங்ககிட்ட கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்க?
Hello, inspector Kothandam here.
நான் டிஜிபி பேசுகிறேன் கோதண்டம்.
சார்.
உங்கள் குழந்தை கேஸில் any progress?
No progress sir. அந்த கடத்தல்காரனை நாங்கள் தீவிரமாக தேடிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்திலேயே அவனை அரெஸ்ட் பண்ணி என் பொண்ணு கௌரியை ரிலீஸ் பண்ணிடுவேன் சார்.
எதை செஞ்சாலும் ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா கௌரி இப்போ அவங்க கஸ்டடியில் இருக்கா. Be careful.
Yes sir. ஆனால் அவனால் கௌரிக்கு எந்த ஆபத்தும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா அவனுடைய நோக்கமே அந்த ஆண்டனியை கொலை பண்ணுறது தான் சார்.
அப்போ ஆண்டனியை ஃபாலோ பண்ணுங்க.
எஸ் சார். ஆண்டனி நம்ம டிபார்ட்மெண்ட்டுடைய க்ளோஸ் வாட்சில் தான் சார் இருக்கான்.
இதை பாருங்க, ஏதாவது ப்ராப்ளம்னா ரவுண்ட் the clock என்னை என் செல்லை காண்டாக்ட் பண்ணுங்க. No problem. Okay.
Thank you sir. Kanagu, DGP தான் பேசினாரு. அவர் நம்ம கௌரி விஷயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காரு. கண்டிப்பாக கிடைச்சிருவா, என்ன நம்பு.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
இங்க பாருடா, இவனை நம்ம எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். இவன் தனியா நின்னுக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இவன் என்ன தனியா நின்று யோசனை பண்றான்? நம்மளெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடலாம்னு யோசனை பண்றானோ?
அதுக்கெல்லாம் அவனுக்கு தெம்பு கிடையாதா. அவன் கடைசி வரைக்கும் லீயோட அடிமையாவே இருந்து காலத்தை தள்ளிடலான்னு யோசிக்கிறான்.
ஆ ஆ வா, என்னன்னு கேட்டுருவோம்.
சரி, என்னன்னு தான் கேட்போம் வா. டேய் கருவாயா, என்னடா இப்படி தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க?
டேய்
இல்ல, இங்க இருக்கிற எல்லா குடிசைய கூரையும் லீயோட குடுமி மாதிரி இருக்குது. லீ குடிசையோட கூரையை பார்த்து குடுமி போட்டானா இல்ல குடுமையை பார்த்து கூரை போட்டானான்னு யோசிச்சுட்டு. ஐயோ ஐயோ, அடிக்காரா, அடிக்காரா, ஐயோ ஐயோ.
இங்கே அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டா நாங்கெல்லாம் இந்த லீக்கிட்ட இப்படி ஏடா கூடமா மாட்டிக்கிட்டோமே. நம்ம மாயா எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எவ்வளோ வருத்தப்படுறோம். இதுக்கு என்ன பண்ணலான்னு தீவிரமா நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ லீயோட குடுமையை பத்தியும் அவனோட குடிசையை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ, அதுக்காண்ட அடிக்கிறீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற?
எனக்கு நம்ம நிலைமை நினைச்சா அழுக அழுகையா வருது. அதை மறக்கட்டா வேடிக்கையா ஏதாச்சும் செஞ்சிட்டு இருக்க. நம்மள மாயாவும் இங்கிருந்து தப்பிக்க வேற வழியே கிடையாதா?
இருக்கு. அத பத்தி பேசதான் நாங்க 3 பேரும் உன்னை தேடி வந்தோம்.
ஓஹோ அப்படியா? என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. நீ தூங்கும் போது தலையில கல்லு தூக்கி போட்டு கொன்னுலாமா?
சும்மாரா.
ஆமா ஆமா ஆமாம்மா, அவ்வளோ பெரிய கல்லை நாமெல்லாம் தூக்க முடியுமா? Correct correct correct.
டேய், நாங்க 3 பேரும் மூசாவை கூப்பிட்டு முறையிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இது நல்ல முடிவு. இத்தனை நாளா நம்மளையா தோணாம போச்சு.
சரி சரி, இப்போ தோணுச்சே. சரி சரி, வாங்க மூசாவை கூப்பிடலாம். வாடா.
சரி வாங்க வாங்க.
டேய், எல்லா கண்ண மூடி கூப்பிடுங்கடா.
மூசாவா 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 மூசாவா.
Hi friends.
Moosa,
என்ன எல்லாரும் சுற்றுலா வந்திருக்கீங்க போல இருக்கு. பேஷ் பேஷ், வாழ்க்கைய நல்லா என்ஜாய் பண்றீங்க. ஆமா, மாயா எங்க காணோம்? மாயாவுக்கு தெரியாம வந்திருக்கீங்களா?
வயிற்றுல கிளப்புற மூசா, இங்க நடந்ததே வேற.
நடந்ததே வேறன்னு சொல்ற, என்ன நடந்துச்சு?
நான் சொல்றேன் மூசா, ஒரு நாள் வீட்டுக்கு ஆறுமுகம்னு ஒருத்தர் வந்தாப்ல.
அந்த லீ எவ்வளவு ஆணவமா பேசினா, அதனால நான் அங்க வந்து அந்த பேயை விரட்டி அந்த லீயை விரட்டுவேன். இது இந்திய மாந்திரிக சக்திக்கே விடப்பட்ட சவால்.
சக்தியை சோதிக்க பேயை பகடையாக்குவோம்.
ஓ போட்டியா? நான் அந்த பேயை விரட்டிட்டேன்னா
நான் உனக்கு அடிமை.
நல்ல பரிசு.
பேயை உன்னால் விரட்ட முடியவில்லை என்றால் நீ எனக்கு அடிமையா இருக்கணும். சபதப்படி நீ என் அடிமை. நீ எனக்கு அடிமை என்றால் உன்னுடைய அடிமைகளும் எனக்கு அடிமை.
இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, உங்களுக்கு இப்போதான் என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா? நான் ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டீங்களா? இல்ல அந்த லீக்கிட்ட இருந்து உங்களை என்னால காப்பாற்ற முடியாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்ல மூசா, இது நடந்த அதிர்ச்சியில நாங்க என்ன பேசுறோம் என்ன பண்றோம்னு எங்களுக்கே தெரியல.
சரி, இப்ப மாயா எங்க?
மாயா லீவுக்கு குடுமி போட்டு குச்சி சொல்லி விட்டுருக்காரு.
இந்த பொழப்பு பொழைக்கிறத விட தூக்கு போட்டு சாகலாம். சரி, எல்லாரும் என் கூட வாங்க, அந்த லீயை காட்டுங்க. ஈ அடிக்கிற மாதிரி அவனை அடிச்சு கொல்றேன்.